வணக்கம். இன்று திங்கட்கிழமை, அமாவாசை திருநாளும் இணைந்து வரும் நல்ல நாள். இந்த நாளில் சிவனை பாடி அருளை பெறுவோம். உலகமெங்கும் நீ இருப்பாய் சிவபெருமானே, நல்ல உள்ளமெல்லாம் மலர்ந்திருப்பாய் சிவபெருமானே. உலகமெங்கும் நீ இருப்பாய் சிவபெருமானே, நல்ல உள்ளமெல்லாம் மலர்ந்திருப்பாய் சிவபெருமானே. கலைகளிலே கலந்திருப்பாய் சிவபெருமானே, காணும் காட்சியிலும் நிறைந்திருப்பாய் சிவபெருமானே. கலைகளிலே கலந்திருப்பாய் சிவபெருமானே, காணும் காட்சியிலும் நிறைந்திருப்பாய் சிவபெருமானே. உலகமெங்கும் நீ இருப்பாய் சிவபெருமானே, நல்ல உள்ளமெல்லாம் மலர்ந்திருப்பாய் சிவபெருமானே. கற்பனையில் உன் வடிவம் காண வராது, வெறும் கனவுகளில் உன்னருளும் கூட வராது. கற்பனையில் உன் வடிவம் காண வராது, வெறும் கனவுகளில் உன்னருளும் கூட வராது. அற்புதங்கள் செய்வதிலும் பக்தி வராது, உந்தன் அடியவராய் இருப்பவர்க்கே துன்பம் வராது. அற்புதங்கள் செய்வதிலும் பக்தி வராது, உந்தன் அடியவராய் இருப்பவர்க்கே துன்பம் வராது. உலகமெங்கும் நீ இருப்பாய் சிவபெருமானே, நல்ல உள்ளமெல்லாம் மலர்ந்திருப்பாய் சிவபெருமானே. செங்கரும்பில் எங்கிருந்து சர்க்கரை வைத்தாய், சுவை சேர்த்து தரும் மாங்கனியை என்று படைத்தாய். செங்கரும்பில் எங்கிருந்து சர்க்கரை வைத்தாய், சுவை சேர்த்து தரும் மாங்கனியை என்று படைத்தாய். இந்த வேப்பிள்ளை கசப்பதற்கு என்ன கொடுத்தாய், எந்த விளையாட்டை காட்டி எம்மை மயங்க வைத்தாய். வேப்பிள்ளை கசப்பதற்கு என்ன கொடுத்தாய், எந்த விளையாட்டை காட்டி எம்மை மயங்க வைத்தாய், எம்மை மயங்க வைத்தாய். உலகமெங்கும் நீ இருப்பாய் சிவபெருமானே, நல்ல உள்ளமெல்லாம் மலர்ந்திருப்பாய் சிவபெருமானே. உலகமெல்லாம் நீ இருப்பாய் சிவபெருமானே, நல்ல உள்ளமெல்லாம் மலர்ந்திருப்பாய் சிவபெருமானே. சிவனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.